இன்றைக்கு நாங்கள் யுத்தம் முடிஞ்ச காலத்திலேருந்து கத்தி கொண்டிருக்கிறோம். கடல் அழியுது, கடல் அழியுது, கடல் அழியுது, கடல் வளத்தால் அழிஞ்சு இன்றைக்கு நாங்கள் எங்கட கடற்தொழில் மக்கள் உழைச்சி சாப்பிட வழி இல்லைன்னு தாங்கள் தங்களோட பொக்கெட்டில் நிரப்புறாங்க. கோடி கோடியா பணத்தை வேண்டி நிரப்புறாங்க. இதுதான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அதிலே ஒரு கடற்தொழில் அமைப்பையும் கூப்பிடாமல் அவன் அதிகாரிமார் உட்பட ஆளுங்களோட சேர்ந்து கதைச்சு கடலட்டை பண்ண கொடுக்குறாங்க. கடலட்டை பண்ண கொடுக்குறாங்க. நீங்களே எவன் ஜனாதிபதியா வாரனோ அவனுக்கு தான் எங்களுடைய அரசாங்கம் எங்கள்கிட்ட தமிழ் அரசியல்வாதிகளாம் முட்டு கொடுக்குறீங்க. முட்டு கொடுத்து அவங்கள்ட்ட கழுவி குடிச்சு போட்டு அவங்கள்ட்ட பெட்டி பெட்டியா காசை வேண்டி போட்டு நீங்கள் பேசாமல் இருக்கிறீங்க. இன்றைக்கு எங்கள் இந்த கடலை நாங்கள் இன்றைக்கு இப்போ எத்தனையோ வருஷம் முடிச்சு கத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் யுத்தம் முடிஞ்ச காலத்திலேருந்து கத்தி கொண்டிருக்கிறோம். கடல் அழியுது, கடல் அழியுது, கடல் அழியுது, கடல் வளத்தால் அழிஞ்சு இன்றைக்கு நாங்கள் எங்கட கடற்தொழில் மக்கள் உழைச்சி சாப்பிட வழி இல்லைன்னு கத்தி கத்தி அண்டையில இருந்து இன்றைய வரையும் வார கடற்தொழில் அமைச்சர் மேல எல்லாரும் தங்களது சுயநலத்துக்காக வேலை செய்கிறாங்களே தவிர கடல் வளத்தை பாதுகாக்கணும், கடல் வளத்தை பாதுகாத்து இந்த மீனவற்ற வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேண்டிய எந்த எண்ணமுமே கிடையாது. அவங்க தாங்கள் வாராங்க, அங்கே அவரோட கதைக்கிறாங்க, இவரோட கதைக்கிறாங்க, தாங்கள் தங்களோட பொக்கெட்டில் நிரப்புறாங்க, கோடி கோடியா பணத்தை வேண்டி நிரப்புறாங்க. இதுதான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இப்ப புதுசா வந்த அமைச்சருக்கும் இன்னும் ஒன்றுமே விளங்குதில்லை. கடலண்டா என்னண்டே விளங்குதில்லை. கடலண்டா ஆனாவன்னாவே தெரியல. ஆனா ஏதோ எல்லாம் கதைச்சு கொண்டு தெரிகிறேன். இப்ப நாங்கள் சந்திச்ச இவரோட கடற்தொழில் அமைச்சராக வந்த உடனே நாங்கள்லாம் முதல் தமிழ் யாழ்ப்பாணம் வந்து முதல் முதலாக சந்திச்சு வீரசிங்கம் கோயில வந்து சந்திச்சு நாங்கள் இவரோட கதைச்சு இவருக்குரிய மகஜர் எல்லாம் கொடுத்துறாங்க. இன்றைக்கு அதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை, எந்த விதமான பதிலும் இல்லை. 4 மாவட்டமும் சேர்ந்து கொடுத்துறாங்க. எங்களுக்கு இந்த கடல்ல இப்படி இப்படி பிரச்சனை இருக்குது, எல்லாத்தையும் பாதுகாக்கணும், இதை நடவடிக்கை எடுக்கணும், தடை செய்யப்பட்ட தொழில் எல்லாத்தையும் நிப்பாட்டி எங்கள் இந்த மக்கள் சந்தோஷமா தொழில் செய்யணும்னு சொல்லி நாங்கள் 4 மாவட்டமும் சேர்ந்து இப்போ யாழ்ப்பாணம், மன்னார், கிளிநொச்சி, முல்லைத்தீவு 4 மாவட்டம் சேர்ந்து மகஜரனும் கொடுத்துறாங்க. எல்லாரும் கதைச்சு எங்கள்ட்ட கருத்துக்களை சொல்லி மகஜரும் கொடுத்துறாங்க. அதை பற்றி இன்றை வரையும் எந்த விதமான கதையும் இல்லை, ஒரு சிந்தனையும் இல்லை. அதை புதுசாக ஒரு சட்டம் கொடுத்துருக்காங்க. அது ஏற்கனவே இந்த சட்டம் முன்னாள் கடத்தொழில் அமைச்சரால் கொண்டு வரப்பட்டு கோட்டை பார்லிமெண்ட்ல அமைச்சர் மட்டத்தில் போட்டு அமைச்சர் அந்த ஆளுங்கட்சி என்ன அமைச்சர்களாலேயே அது நிராகரிக்கப்பட்டது. நிராகரிக்கப்பட்ட சட்டத்தை பிறகு பேர் தூசி தட்டி எழுப்பியிருக்கிறார். நாங்கள் தான் சொல்றோம், எங்களுக்கு அந்த இந்த சட்டம் ஒன்றும் தேவையில்லையே. கடத்தொழில் நீர்வளத்துறையால 96ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட சட்டம் 2ஆம் இலக்க சட்டத்தை நடைமுறைப்படுத்த சொல்லி இன்றைக்கு திருப்பி கடலை சுருக்கு வேலை, லைட்டு கடல்ல பார்க்க முடியல, கண்டபடி குலை தள்ளுறாங்க. இந்தியாவில் உள்ளூர் இழுவப்பட தீபம் முழுக்க உள்ளூர் இழுவப்பட நாசம் செஞ்சு கொண்டிருக்காங்க. அதுக்குரிய தடை செய்யப்பட்டதோட நிப்பாட்டம் கொண்டு சொல்லி கத்து கத்துட்டு கத்துறோம். அதுக்குரிய நடவடிக்கை ஒரு தரம் எடுக்கிறாங்க இல்லை. ஒரு ஒரு நீர்வளத்துறை இருக்கிறாங்க, கேவலம் கட்டுற நீர்வளத்துறை ஒரு கடிதம் அனுப்பினாங்க, அந்த தொழில் தடை இந்த தொழில் தடை 14 தொழில் தடையுண்டு. என்ன தொழிலை செய்து என்ன தடை செய்து விட்டவங்க, என்ன தொழிலை தடை செய்தவங்க? தாங்கள் சட்டவிரோதமான தொழிலை தாங்கள் அனுமதித்துக் கொண்டு தாங்கள் லஞ்சம் கோடி கோடியா லஞ்சங்களை வேண்டிக் கொண்டு பிறகு பார்த்தால் அது தடை இது தடை என்றாங்க. இப்ப இன்றைக்கு உள்ளூர் இழுவ படகு இன்றைக்கு உண்மையின்படி எப்போ தடை செய்யப்பட்டிய தொழில். அது ஒரு முட்டாள் சுமந்திரனால வந்த வேலை. ஏனென்று சொன்னால் பார்லிமெண்ட்ல நிறைவேற்றப்பட்ட சட்டத்தை வந்து திருப்பி மாற்றி அவைக்கு ஒரு இடம் ஒன்று ஒதுக்கி அவைக்கு ஒரு தொழிற்செயலுக்கு கொடுக்கணும்னு சொல்லி ஒரு முட்டாள் சுமந்திரனால இந்த பிரச்சனையும் வந்தது. அதை வந்து அதை மற்ற வார கடத்தொழில் அமைச்சர்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துறாங்க. ஆனா தெரிஞ்ச கடத்தொழில் அமைச்சரும் அப்படித்தான், ஒன்றும் தெரியாத கடத்தொழில் அமைச்சரும் அப்படித்தான் அதை பயன்படுத்துறாங்க. திருப்பி இப்ப புதிய சட்டம், நிராகரிக்கப்பட்ட சட்டத்தை பிறகு திருப்பி தூள் சொல்கிறார். நாங்கள் எங்களுக்கு இதில் எந்த விதமான வெறும் ஆட்சேபனையும் இல்லை. எங்களுக்கு இந்த சட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்துறதுக்கு நாங்கள் விரும்பவில்லை, எங்களுக்கு தேவையில்லை. இது இலங்கையிலேயே எல்லா கடத்தொழில் மக்களாலேயும் நிராகரிக்கப்பட்டது. சரியான சட்டம் என்று சொல்லியிருந்தால் இவர் சட்டத்தை நகல்கள் வந்து எல்லா சங்கங்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கணும். இது புதுசா வந்த சட்டம், இந்த சட்டத்தை பாருங்கோ, சரியோ புள்ளியோ, பிழை இருந்தா திருத்துவோம், சரி என்றா இதை நடைமுறைப்படுத்துவோம் என்று அப்படி சகல சங்கங்களும் இலங்கையில இருக்கிற கடத்தொழில் சகல சங்கங்களுக்கும் அதை கொடுக்கப்பட்டிருக்கணும். ஒன்றும் கொடுக்காமல் அதை பற்றி கதைக்காமல் பிறகு அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த போறோம்னு சொல்லி பார்லிமெண்ட்லேயும் அங்கேயும் இங்கேயும் கதைச்சு கொண்டிருக்கிறார். இதை நாங்கள் முற்று முழுதாக நாங்கள் இதை வெறுக்கிறோம், நிராகரிக்கிறோம். இதை இந்த சட்டத்தை நடைமுறையை படுத்த தேவையில்லை. நீங்கள் ஏற்கனவே 96ஆம் ஆண்டு கடத்தொழில் நீதித்துறையால் உருவாக்கப்பட்ட சட்டம் 96ஆம் ஆண்டு 2ஆம் இலக்க சட்டத்தை நடைமுறைப்படுத்துக்கோ. அதை நடைமுறைப்படுத்தினால் எங்கள்கிட்ட கடத்தொழில் மக்கள் சந்தோஷமா நிம்மதியாக வாழ்வோம். அட்டப்பண்ணை தொடர்பாக இல்லை எல்லா பிரச்சனையும் வந்து ஆளுநரோட கதைச்சாங்க, என்பிபி ஆளுநரோட கதைச்சாங்க. ஆளுநர் வேதநாயகம் ஐயாவோட கதைச்சு அவர் உடனடியாக ஒரு மாசத்துக்குள்ள தானே ரெண்டு கடத்தொழில் அமைச்சரோட கதைச்சு உங்களுக்கு ஒரு முடிவு சொல்றேன், இல்லாட்டி நாங்கள் திருப்பியும் அவரையும் பற்றி சந்திச்சு ஒரு முடிவு காணுவோம் சொல்லி ஒரு முடிவு ஒன்று எடுத்தது. இன்றைய வரையும் அதுக்கு எந்த விதமான பதிலும் இல்லை. எல்லாரும் எங்களை கூப்பிட்டு கதைக்கிறாங்களே தவிர ஆனால் எங்களுக்குரிய பதிலும் இல்லை, தீர்வும் இல்லை, அதோடய விட்டுடுறாங்க. அப்ப இன்றைக்கு திருப்பி அதுல ஒரு கடத்தொழில் அமைப்பையும் கூப்பிடாமல் அவன் அதிகாரிமார் உட்பட ஆளுநரோட சேர்ந்து கதைச்சு கடலட்டை பண்ண கொடுக்குறாங்க. கடலட்டை பண்ண கொடுக்குறாங்க. நீங்களே அங்க உள்ள முதல் அங்க ஒரு சங்கம் அனுமதிக்கணும், அந்த சங்கம் அனுமதிக்கணும். வேற அந்த கடத்தொழில் அதுல வந்து இந்த இடம் எங்க கிடக்கு, அந்த இடத்தை ஆய்வு செய்யணும், இந்த இடத்துல அட்டை பண்ண வைக்கலாம வைக்கக்கூடாதுன்னு பார்க்கணும். நீங்கள் அதை விட்டுட்டு அந்த அவனுக்கு இடம் கொடுக்க சொல்லி சிறு தொழில் அவன் ஒரு சிறகு வேலை செய்கிறவனை கூட்டிக் கொண்டு அறையக்க வச்சு வெருட்டி அடிக்க போய் அவனுக்கு நீ இடம் கொடுக்கணும், உனக்கு போல காசு வேண்டித்தாரன் என்று வெருட்டி கூத்தாடி நீங்கள் லஞ்சங்களை வேண்டி உங்களது பையில ரப்பரா போயிடும். நீங்கள் அங்கே ஒன்றும் கிழிக்க தேவையில்லை. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு ஒரு அதிகாரியால் சொல்லியிருக்கார், நாங்கள் வந்து அனுமதி கொடுத்தா நீங்கள் எல்லாரும் அதுக்கு அனுமதி கொடுக்கத்தான் வேணும் என்று. ஏனென்றா நீ லஞ்சம் பண்ற புலி இல்லை, லஞ்சத்திலே புறந்து லஞ்சத்திலே வளர்ந்து லஞ்சத்திலே மூழ்கி போயிருக்கிற. அப்ப நீ அதை சொல்லுவாதானே. உண்மையின்படி நாங்கள் இனிமேல் வந்து புதுசா வந்து கடல் அட்டை பண்ண கொடுப்பதா இருந்தால் அதை வந்து பப்ளிக்காக அந்த சங்கங்கள் மேல் அனுமதிக்கணும், சங்கங்கள் பார்க்கணும், சங்கங்கள் அனுமதிக்கணும். அதுக்கு பிறகு நெக்டாவோ நேரா நிறுவனம் கடல் ஆய்வு செய்யணும். ஒரு சிறு தொழிலாளிக்கு பாதிப்பு இல்லாமல் சிறு தொழிலாளி செய்கிற இடங்களை போடாமல் ஒதுக்கப்பட்ட இடங்கள்ல இவங்களுக்கு கடலை ஆய்வு செய்தால் அட்டப்பட்ட கொடுக்கணும். அதை விட்டுட்டு அவன் பாதிக்கப்பட்டவன் குடும்பம் பாதிக்க எல்லாரும் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். கடத்தொழிலாளர் யார் பாதிக்கப்படவில்லை, எல்லாரும் தான் பாதிக்கப்பட்டிருக்கோம். அதை விட்டுட்டு தேவையில்லாத வேலையெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இன்றைக்கு தடை செய்யப்பட்ட தொழில் இந்த மக்கள் செத்து கொண்டிருக்கிறோம், அதில் பற்றி கதைக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. இன்றைக்கு இந்தியாவோட இழுவப்படை எல்லாம் தாண்டாமல் மறைக்கிறதுக்கு அதில் பற்றி கதைக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. அங்க வந்து கூடி எல்லாரும் கூடி அவர் அவர் எல்லாரும் வந்தவர். அதே கூட்டத்தில் எங்களே கூப்பிட்டுக்கலாமே.
இல்ல அதே கூட்டத்தில் எங்களையும் கூப்பிடுறதா தெரிஞ்சிருக்கும். எல்லா அதிகாரிகளும் வந்திருக்கேக்க எங்களையும் கடத்தொழில் அமைப்பட்டு சொல்லி எங்களையும் கூப்பிடுறதா தெரிஞ்சிருக்கும். அது எப்படி நடந்திருக்கும்னு சொல்லி. அதை விட்டுட்டு தேவையில்லாத வேலைகள் பார்க்காங்க. முதல்ல வந்து அந்த சங்கங்களை போய் கதைச்சு சங்கம் அனுமதிக்கணும். சங்கம் அனுமதிச்சா அப்புறம் தான் அதுக்கு அப்புறம் மற்ற நடவடிக்கை எடுக்கணும், ஆய்வு செய்யற நடவடிக்கைகளை. அதை விட்டுட்டு தேவையில்லாத பார்க்குங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கு எங்கள் இந்த தமிழ் தேசியம் எல்லாம் போய்கொண்டிருக்கு. என்னன்னு சொன்னால் இன்றைக்கு அமெரிக்காவில ஒரு ஊடகவியலாளர் ரணில் விக்ரமசிங்கா கேட்ட கேள்விகளுக்கு ரணில் விக்ரமசிங்கா என்ன பதில் சொன்னார்னு உலகம் எல்லாத்துக்கும் தெரியும். அவங்களுக்கு நீங்கள் இன்றைக்கு யுத்தம் முடிஞ்சு எவன் ஜனாதிபதியா மாறணும் அவனுக்கு தான் எங்களுடைய அரசாங்கம் எங்களுக்கு தமிழ் அரசியல்வாதிகளாம் முட்டு கொடுக்குறீங்க. முட்டு கொடுத்து அவங்கள்ட்ட கழுவி குடிச்சு போட்டு அவங்கள்ட்ட பெட்டி பெட்டியா காசை வேண்டி போட்டு நீங்கள் பேசாமல் இருக்கிறீங்க. இந்த யோசிச்சு பாருங்க, ரணில் விக்ரமசிங்கா என்ன சொல்லியிருக்காருன்னு சொல்லி. அப்ப இன்றைக்கு நாங்கள் கொத்து கொத்தா மக்களை இழந்து, இவ்வளவு போராளிகளை இழந்து, இன்றைக்கு எத்தனையோ பிள்ளைகள் காணாமலாக்கப்பட்டு அதுக்கு ஒரு முடிவும் இல்லை. நீங்கள் வார அரசாங்கத்துக்கு முட்டு கொடுக்குறீங்க, கழுவி குடிச்சு போட்டு நக்கி கொண்டு இருக்கிறீங்க. இதுதான் உங்களது வேலை. யோசிச்சு பாருங்க, தமிழ் அரசியல்வாதிகளே நீங்கள் 22 நாக்க புடுங்கி சாக வேண்டாம், இல்லாட்டி விட்டுட்டு போங்க. எப்ப என்றாலும் இந்த அரசாங்கத்தோட எதிர்த்து கதைச்சிருக்கிறீங்களோ. எங்கள் இந்த மக்களுக்காக எல்லாரும் அப்படி இல்லாட்டி நடுநிலை வாய்ப்பியல் ஆதரிச்சும் வாக்களிக்க மாட்டீர்கள், இல்லையாட்டி எதிர்த்தும் வாக்களிக்க மாட்டீர்கள். நடுவில் நல்ல பிள்ளை வேணும், நாங்கள் நடுவில் வாய்ப்பினோம். ஏன் அப்படி நடுவில் வாக்கணும்? பிள்ளையாண்டா எதிர்த்து வாக்களிக்க வேண்டியானு. இப்ப போன பட்ஜெட்டை பாருங்க, ரெண்டாம் வாசிப்புல வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழ் எம்பி மேல எல்லாரும் நடுநிலை வகுத்திருக்கிறேன். அதே மாதிரி தான் எங்கள் இந்த ஊசி டாக்டர் அர்ஜுனா அவர்களும் நடுநிலை வகுத்திருக்கிறார். அது எதிர்த்து அவர் வாக்களிக்கல. எதிர்த்து வாக்களிக்காமல் விட்டுட்டு பிச்சை போடுறதை பற்றி கதைச்சரி, நீ பிச்சை போடுறதை பற்றி கதைச்சரி, அதை நாங்கள் வரவேற்கிறாங்க. அவ அதை எதிர்த்தேன் வாக்களிக்கல. அந்த சட்டத்தை அந்த ரெண்டாம் வாசிப்பு பட்ஜெட்டு ரெண்டாம் வாசிப்புல வந்து அதை ஏன் எதிர்த்து வாக்களிக்கல, ஏன் நடுநிலை வகுத்தறி? அப்ப அதனால எங்களுக்கு முன்ன சந்தேகம் வருது. நீ கதைக்கிற, பார்லிமெண்ட்ல கதைக்கிற, நல்லா கதைக்கிற, அதை நாங்கள் வரவேற்கிறோம், நல்லா வரவேற்கிறோம், உங்களுக்கு சந்தோஷம். நான் போன ஊடகவியலாளர் மாநாட்டிலே நான் சொன்னேன். அப்ப அதுக்கு ரெண்டாம் வாசிப்புக்கு என்ன காரணத்துக்கு ஒரு நடுநிலை வகுத்திருக்கேன். ஏன்னா அதை எதிர்த்து வாக்களிச்சு போட்டு நீ பிச்சை போடுற பற்றி கதைச்சிருந்தால் என்ன நான் உங்களை வரவேற்றிருப்பேன். அப்ப ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் இப்படி இப்படி சாட்டி சரி கொண்டு போறீங்க. ஆனா இன்றைக்கு நாங்கள் வந்து எங்களோட கடத்தொழில் சம்பந்தமான பிரச்சனை நான் அர்ஜுனா சந்திச்சு அர்ஜுனாவுடைய ஒரு கடிதம் எழுதி வச்சிருக்கிறேன். எங்களோட கடத்தொழில் சம்பந்தமான முறையில ஆரம்பத்திலேருந்து இப்ப இன்றைய வரையும் அதை நாங்கள் கொடுத்து பார்லிமெண்ட்ல கதைக்க சொல்றதுதான் நான் இருக்கிறேன். அது நல்லதோ கெட்டதோ, இன்றைக்கு எங்களுக்கு அவர் நடுநிலை வகுத்தாரோ அல்லது நடுநிலை வகுக்கல அது வேற பிரச்சனை. அது அவருக்கு என்ன நிலைமை வந்தவர் அது ரெண்டாம் வாசிப்பு பட்ஜெட்டுக்கு ரெண்டாம் வாசிப்புல வந்து நடுநிலை வகுத்தாருன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா சரியான உண்மையான ஒரு அர்ஜுனாவா இருந்திருந்தால் அதை எதிர்த்து வாக்களிச்சு போட்டு கதைச்சிருக்கணும்.
சரி, இந்த பொம்பளை பிரச்சனையில ஏன் தேவையில்லாத போய் சொல்ற, தேவையில்லாத வசனங்களை ஏன் பாவிக்கிற? இன்றைக்கு உனக்கு நீ இந்த பாராளுமன்றத்தில் இவ்வளோத்தையும் கதைச்சு இன்றைக்கு உணர் மக்கள் ஓரளவில் உன்னில் எல்லாம் நம்பிக்கையை கொண்டறிகிறேன். அதை விட்டு இந்த பொம்பளை பிரச்சனை அதில் கேவலமான வேலையை எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறேன். உனக்கு அது வெக்கமா இல்லையா? அதில் கதை கேட்கல. நீ ஒரு படித்த டாக்டர், ஒரு படித்த நீ எவ்வளோ விளையாட்டுல எல்லாம் இவ்வளோ செய்திருக்கிற, எவ்வளோ சாதனை படைச்சிருக்கிற, இன்றைக்கு பாராளுமன்றத்தில் இவ்வளோத்தையும் கதைக்கிற, பிறகு நம்ம அந்த பொம்பளையில வந்து இழிவுபடுத்துற. இதில் வந்து நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. ஓப்பனா செய்யறதும் இருக்குது, ஓப்பனா ரகசியமான ஒன்று செய்யறதும் இருக்காங்க. இதுவரை எல்லாத்தையும் பார்க்க போனா எங்க நாட்டில் ஒன்றுமே செய்யலான்னு வேற. இந்த எங்களது நாட்டில் 100க்கு 90% இதான் நடந்து கொண்டு இருக்கு. அது ஒன்று ரெண்டு தான் உனக்கு பப்ளிக்கா தெரிஞ்சிருக்கு. இதை போல 1000 இருக்கு. இதுகளை தயவு செய்து இதுகளை எல்லாத்தையும் கையா விட்டுட்டு நீ மக்களுக்கு என்ன தேவை வேண்டும்? மக்களுக்கு என்ன தேவை? கிராமத்தை எப்படி முன்னேற்றணும், நகரத்தை எப்படி முன்னேற்றணும், எங்களது தொழில் ஆரம்பத்தில் இருந்த தொழில் வாய்ப்புகள், தொழில் ஃபேக்டரிகள் எல்லாத்தையும் எப்படி நடைமுறைப்படுத்தணும், அதை உருவாக்கணும், அதுகளை பற்றி கதை. எங்களது தேசியத்தை பற்றி கதை. நான் நீ நல்லா தான் கதைக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்லல. அப்ப அதுகளை விட்டுட்டு இப்படி கொச்சப்படுத்துற மாதிரி இந்த பொம்பளை பற்றி அதை இழுத்து அதை நீ உன்னை நீயே தாழ்த்துற மாதிரி கிடக்கு. அதை விட்டுட்டு நீ மடியா கதை. இப்போ இதுகளை பற்றி கதை. நானும் இப்போ உனக்கு எங்களது கடத்தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கடிதம் எழுதி வச்சுக்கேன். உன்னோட இரண்டு சொன்னா இரண்டு ரெண்டு பேர் வந்து இன்றைக்கு சித்திரவத முகாம் என்று சொல்லி ரணில் இந்த சித்திரவத முகாம் என்று சொல்லி இன்றைக்கு அது பெரிய பேசும் பொருளாக போய்கொண்டிருக்கு. அதே மாதிரி இன்றைக்கு ரணில் வந்து என்ன சொல்லியிருக்கார் அமெரிக்காவில, அது வேற நீங்க சிந்திங்க. நீங்கள் அவங்கள்ட்ட கழுவி நக்கி தின்ற நாடுதான் இன்றைக்கு எங்களுக்கு இந்த நிலைமை. நீங்கள் அந்த நேரமே எல்லாரும் அரசாங்கத்துக்கு முட்டு கொடுக்காமல் எங்களுக்கு பிரச்சனையை தீர்க்கணும் தீர்க்கணும்னு சொல்லியிருந்தால் எங்களுக்கு அவ்வளவு பிரச்சனையும் வந்திருக்காது. ஏற்கனவே போர்க்குற்ற விசாரணைக்கு நீங்கள் அரசாங்கத்தோட சேர்ந்து 2 வருஷம் ஒத்துக்கொண்டீர்கள். 55 கோடி ரூபாய் காசு கருத்த பெட்டிகளை வேண்டிக் கொண்டு ஒத்துக்கொண்டீர்கள். இன்றைக்கு நீங்க எல்லாம் முட்டு கொடுக்கிற அரசாங்கத்துக்கு இன்றைக்கு போர்க்குற்ற விசாரணைக்கு வர சொல்லி கேட்கல. இவ 2 வருஷம் கேட்க அவங்க ஒத்துக்கொள்ளலாம். உங்களை கேட்டவங்க நீங்களும் அதுக்கு பிறகு அரசாங்கத்தோட கட்சி போட்டு 2 வருஷத்துக்கு ஒத்துக்கொண்டீர்கள். ஏன் நீங்கள் ஒத்துக்கொள்ளணும்? இல்ல உங்களோட பிள்ளைகள் யாரும் காணாமல் போயிடவையோ அல்லது உங்களோட பிள்ளைகள் யாரும் போராட்டத்துல மாவீரராக இருக்கிறியோ? ஒன்றுமே இல்லை. நீங்கள் உங்களுக்கு தான் பரம்பரை பரம்பரை பரம்பரைக்கு சொத்து தர்ற கோயிலம் அரசாங்கத்துக்கு முட்டு கொடுக்குறீர்கள். வார ஜனவாதி எல்லாருக்கும் நீங்களால முட்டு கொடுக்குறீர்கள். நீங்கள் முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து அவங்கள்ட்ட நக்கி கழுவி குடிக்கிறதே இல்லை. உங்களுக்கு வெக்கமான சூடு சுரண தமிழ் ரத்தம் கொண்டு ஓடுதான். இல்ல தமிழர் என்ற உண்மையாண்டா தமிழர் என்ற ரோசமானம் இருக்கணும், தமிழ் ரத்தம் ஓடணும். நேற்று வந்தவன் பாராளுமன்றத்தில் கதைக்கிற கதை அவனுக்கு ஓடுது போல எனக்கு. தமிழன் தமிழ் என்ற ரத்தம் அவனுக்கு ஓடுது, உங்களுக்கு அப்படி ஓடுதோ? எப்ப இப்படி கதைச்சிருக்கிறீர்கள் பாராளுமன்றத்தில்? ஏதாவது நல்லது கதைச்சிருக்கிறீங்களோ? நீங்கள் அரசாங்கத்துக்கு முட்டு குடிச்சு கழுவி குடிக்கிறீர்கள், அவங்களே கழுவி போட்டு குடிக்கிறீர்கள்.
இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறேன். தயவு செய்து இனிமேல் திருந்துங்கோ. அரசாங்கத்துக்கு முட்டு கொடுக்காமல் எங்களது மக்கள், எங்களை தமிழ் தேசியம், எங்களோட மக்களை ஒன்று கூட்டி எங்களோட மக்களை எங்கள நல்ல வழியை கொண்டு வரக்கூடிய வழியை பாருங்க. அதை விட்டுட்டு அரசாங்கத்துக்கு முட்டு கொடுத்து களை குடிக்கிற வேலையில பார்க்காயங்க. இன்றைக்கு உண்மையாக எங்களது மக்கள் செத்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் எல்லாத்தாலையும் செத்து கொண்டிருக்கிறோம், எல்லாத்தாலையும் செத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நீங்கள் சுப வாழ்வைக்காக அவங்கள்ட்ட வேண்டி வேண்டி போட்டு நீங்கள் நக்கி கொண்டு திரிகிறீர்கள். தயவு செய்து எல்லாத்தையும் விட்டுட்டு இனிமேல் தன்னும் ஒரு சோசமான சூடு சுருள்ள தமிழனாக வாழ பாருங்க. தயவு செய்து நன்றி.
காலங்களில் வந்து தென்னிலங்கை பகுதியிலேருந்து குறிப்பாக வடமராட்சி கிழக்கு பகுதியில் கடல் அட்டை பிடிக்கிற அனுமதிகள் வழங்கப்பட்டிருந்தது. இது தற்போதும் என்பிபி அரசாங்கம் பொறுப்படுத்த பின்னரும் அந்த அனுமதிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் வடமராட்சி கிழக்கிலே வாடி அமைத்து கடல் அட்டை பிடிக்கிறதுக்குரிய வேலைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக உங்களோட நிலைப்பாடு?
இல்லை, இது தொடர்பாக இது கடலட்டை சம்பந்தமாக வெளி மாவட்ட மீனவர் சம்பந்தமாக எங்களுக்கு போன கிழமைக்கு முதல் கயேந்திரகுமார் பொன்னம்பலமாக்கள் என்னுடைய தொடர்பு கொண்டு தகவல் கேட்டவன். அப்ப நான் சொன்னேன், கடலட்டை பண்ணைக்கு 250 பேருக்கு தான் அனுமதி வழங்கப்பட்டது. ஆனால் அங்கே 600 பேருக்கு மேல தொழில் செய்கிறாங்க. மற்றவங்களுக்கு என்னென்ன அனுமதி வழங்கப்பட்டது, எப்படி தொழில் செய்கிறாங்கன்னு சொல்லி எங்களுக்கு தெரியல. நீங்கள் அவருக்கா நீங்களே இது சம்பந்தப்பட்டாங்க கடத்தொழில் நீதியலத்தோட கதைக்கும், நீதிமன்றத்தோட கதைச்சு நீங்க உங்களுக்கு அப்ப உடனே அவைகள் தொடர்பு கொண்டு நீதிமன்றத்தோட கதைச்சு கேட்டுக்கிறேன். இப்படி இப்படி இந்த தென்னிலங்கையிலிருந்து வந்து கடலட்டை பிடிக்கிறவைக்கு நீங்கள் எத்தனை பேருக்கு அனுமதி வழங்கி இருக்கிறான்னு சொல்லி கேட்க, தாங்கள் 300 பேருக்கிட்ட அனுமதி வழங்கி இருக்கிறோம், ஆனால் 600 பேருக்கு மேல தொழில் செய்கிறான்னு சொல்லி. அப்ப 300 பேருக்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தால் 600 பேருக்கு மேல தொழில் செய்கிறான்னு சொன்னால் ஏன் அந்த 300 பேரை நீங்கள் விட்டறீங்க? ஏன் உங்களால் நடவடிக்கை எடுத்து அவங்களை பிடிக்க இயலாதோ அல்லது அவங்களை கேட்க இயலாதோ?
பிரச்சனை ஆளணி அதிகரிப்பா அல்லது கடற்தொழில், அதாவது வடமராட்சி கிழக்கு பிரதேசத்திலிருந்து கடல் அட்டை பிடிக்கிறதா?
இல்ல, இது வந்து கடலட்டை பிடிக்கிற பிரச்சனை, இது வந்து எங்கள்ட்ட கடல் வளங்களை வந்து அழிக்கிற பிரச்சனை. இன்றைக்கு ஒரு 600 படகுன்னு சொல்லி ஏற்கனவே நீதித்துறையால் சொல்லப்பட்டிருக்கு. 600 படகுல 4 பேர் போறான், ஒருத்தன் போட்டில் இருக்கிறான், 3 பேர் லைட்டோட கடல்ல இறங்குறான்னு சொன்னால் 3 6 18 1800 பேர் கடல்ல இறங்குறான். இந்த கடல்ல இந்த லைட்டோட 1800 பேர் இறங்குறான், அந்த கடல் எப்படி இருக்கும்? அடுத்தது வந்து இவைக்கு இரவில் அனுமதி இல்லை, அட்டை பிடிக்கிறதுக்கு இவைக்கு அனுமதி இல்லை. அந்த உடனே அவை அனுமதி பத்திரத்தை வேண்டி பாருங்க, அதுல அனுமதி இல்லை. ஆனால் ஒரு அனுமதி பத்திரத்திலே எடுத்து வச்சு கொண்டு அதுல 10 பேர் தொழில் செய்கிறான். ஒரு அனுமதி பத்திரத்துல 10 பேர் தொழில் செய்கிறான். அதுக்கு யார் உடந்த? இந்த நீர்வளத்துறையால் உடந்த. ஏனென்று சொன்னால் ஒரு படகுக்கு 25,000 50,000 வரை மிஞ்சம் என்றாங்க. அதே மாதிரி கொழும்பில் எவ்வளவு அந்த கோடிக்கணக்கில் வண்டி போட்டு இஞ்சி ஆடுறாங்க. இஞ்சி அவை என்ன பண்ணா அப்புறம் இவர் இஞ்சி அதுல அந்த பொமில இவர் சைன் வைக்கணும். அந்த சைன் வைக்கிறதுக்கு தான் ஒரு படகுக்கு பலவு. அப்ப இப்படி கோடிக்கணக்கில் நீங்கள் லஞ்சங்களை வேண்டிக் கொண்டு தானே சொல்றார் 300 படகுக்கு அனுமதி, ஆனா 600 படகு தொழில் செய்கிறார்கள் சொல்லி கயேந்திரகுமார் பொன்னம்பலமார்களுக்கு சொல்லி இருக்கிறார். அப்ப அந்த 300 படகையே நடவடிக்கை எடுக்கல. அனுமதி இல்லாமல் அவங்க எப்படி தொழில் செய்யறாங்க? இங்க எந்த ரீதியில தொழில் செய்யறாங்க?
சரி, இந்த என்பிபி அரசு இந்த நிலைப்பாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்கள் இதை வந்து முற்றுமுழுதாக நிராகரிச்ச நீங்கள் கடல் அட்டை இங்க வந்து பிரதேசத்துல பிடிக்கிறதால தொழில் இழக்கப்படுதுன்னு ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேங்க. மீண்டும் அதே நிலைமை வந்திருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இன்றைக்கு இந்த என்பிபி அரசாங்கம் வந்து மாற்றத்தை கொண்டு வாரம், தாங்கள் மாத்திரம் எல்லாத்தையும் மாத்திரம் கிழிக்கிறோம் தான் வந்தவ. இன்றைய வரையும் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் முதல் இருந்ததை விட லஞ்சம் தலை தூங்கி நிற்குது. லஞ்சம் ஊழல் வந்து தலை தூக்கி நிற்குது. வந்த ஆரம்பத்திலே எல்லாரும் கப்சி பண்ணிருந்தாங்க. அது அரசாங்க உத்தியோகத்தர்களா இருக்கலாம், அது அரசாங்கத்தோட சம்பந்தப்பட்டாங்க எல்லாரும் மௌனமா இருந்தவ. பிறகு பிறகு பார்த்தால் 10 ரூபா மட்டும் 20 ரூபா வெட்டுறான், 50 ரூபா வெட்டுறான், 100 ரூபா வெட்டுறான், டபுள் பங்கு போகுது. இன்றைக்கு நாங்கள் ஒரு அலுவலர்கிட்ட போனால் அதுல போய் சந்திச்சு அந்த அலுவலை கண்டு வாராக்கு 2 மணி நேரம் செல்லும். 10 நிமிஷத்துல முடிக்கிற அலுவலை 2 மணி நேரம் செல்லும். அங்க போனால் அவன் நிக்கணும், அவன் போன் கதைச்சு பிள்ளை ஏத்தியாச்சோ, ஓ ஓ நான் இப்ப வருவேன் ரெண்டு அவன் போன் கதைச்சு அவன் சங்கடையில எல்லாம் முடிச்சுதான் அந்த போன மனுஷனை கூப்பிட்டு கதைக்கிறேன். அது எந்த இடத்துல இருந்தாலும் இது முக்கியமாக நடந்து கொண்டிருக்கு. நான் குறிப்பிட்டு ஒரு சிலர் சொல்ல விரும்ப இல்லை. ஆனா எல்லாரும் கூடியவங்க எல்லா அரசாங்க உத்தியோகத்தர்களும் எல்லா அரசாங்கத்திலையும் இதுதான் நடந்து கொண்டிருக்கு. அப்ப இப்படி நடந்து கொண்டிருந்தால் இந்த ஊழலை ஒழிக்கிறோம், லஞ்சத்தை ஒழிக்கிறோம், மாற்றம் மாற்றம் கொண்டு வாரோம் என்று சொல்லி வந்த அரசாங்கம் இன்றைக்கு மக்களை போய் காட்டுது. எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை, எந்த விதமான விலை குறைப்பும் இல்லை. அத்தியாவசிய சாமானுக்கு விலை கூடிக்கொண்டு போகுது. இந்த 280 ரூபா வித்த அரிசி இப்ப 300 ரூபாய்க்கு வந்துட்டுது. அப்படியே கூடி கூடிக்கொண்டே போகுது. இப்ப வரைக்குள்ள 240 ரூபாயில இருந்த அரிசி 300 ரூபா வரையும் வந்துட்டு. அதே மாதிரி எல்லா சாமானும் விலை கூடிக்கொண்டே போகுது. அப்ப இன்றைக்கு நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? மாற்று அரசாங்கம், இந்த மாற்று அரசாங்கம் என்று சொல்லி என்னத்தை கண்டறீங்க? மக்களை பேக்காட்டி இன்றைய புற அவர் சொல்றார், கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் சொல்றார், யாழ்ப்பாணத்துல உள்ளூராட்சி சபை எல்லாத்தையும் கைப்பற்றுவா சொல்லி. அது எங்களுக்கு மக்களுக்கு சொல்லணும். எங்களுக்கு மக்களுக்கு தான் சூடு சுரணை இருக்கணும். எங்கட மக்களுக்கு அற்ப சொற்ப ஆசைக்காக யாருக்கோ துணை போறீர்கள், நீங்களும் முண்டு கொடுக்கிறீர்கள். சிங்கள அரசாங்கத்துக்கு நீங்களும் முண்டு கொடுக்கிறீர்கள். ஏனென்று சொன்னால் நான் சில சில இடங்கள்ல சில சில மக்களோட கதைக்கிறான், சில சங்கங்களோட கதைக்கிறான், இல்லை எங்களுக்கு அந்த உதவி செய்கிறேன் இந்த உதவி என்று சொல்லியிருக்காங்க. நாங்கள் என்பிபி அரசாங்கத்துக்கு தான் நாங்கள் வாக்களிக்க போறோம். டேய், தமிழர் என்றா தமிழா வாழ், தமிழர் என்றா தமிழா வாழ், தமிழரோட டோசன் சூடு சுரணையோட வாழணும், தமிழனா வாழுங்கோ. என்பிபி அரசு ஒரு அற்ப சொற்ப ஆசைக்காக அற்ப சொற்ப சலுகைக்காக அவனவனுக்கு பின்னால போகாதேங்கோ, அவனவனுக்கு போட் பண்ணாயங்கோ. விரும்பினியோ இல்லையோ, நீ உங்களுக்கு இருக்கு நகர சபை இருக்குது, அடுத்தது பிரதேச சபை இருக்குது. உங்களுக்கு யாக்கள் எல்லாரும் ஒரு நகர சபைக்கு 9 பேர்னா 9 பேர் கூட யாக்களை நிறுத்து, ஏன் உங்களால முடியாதோ? அது அபிவிருத்தின்னா விவசாய சங்கமா இருக்கலாம், பல அபிவிருத்தி சங்கமா இருக்கலாம், கடத்தொழில் சங்கங்களா இருக்கலாம். ஏன் உங்களால் ஏலாம் விட நாங்கள் எங்கட கிராமத்தை நாங்கள் முன்னோர் கொண்டு வரோம்னு சொன்னால் நீங்கள் ஒரு நிறுவுக்கோ சுயேட்சையா வாங்கும். உங்களோட நகர வல்லடத்துல நகர சபை, பருத்தித்துறை நகர சபை, பிரதேச சபைன்னு சொன்னால் அதுக்கு எத்தனை பேர் சபை, அத்தனை பேரை நிறுத்து, நிறுத்தி வா, நிறுத்தி வந்து உண்ட கையால உன்னட மற்ற வரணும். அப்ப நாங்கள் நினைச்சதை சாதிக்கலாம். என்னத்துக்கு ஒரு அவர்கிட்ட போற அட்மஸ்ப ஆசைக்காக ஏன் மற்றவர்கிட்ட போறீர்கள்?
கேவலம் இல்லை இது. தமிழர் என்றால் தமிழரா வாழுங்க. மற்றவனுக்கு போய் முண்டு கொடுத்து மற்றவன்கிட்ட கேவலமாக போய் அவர்கிட்ட கையேந்தாங்க. தயவு செய்து இதைத்தான் நாங்கள் எல்லாருக்கும் சொல்லிக் கொள்றோம். ஆனா இப்ப வந்த அரசாங்கம் எங்களை பேக்காட்டி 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 எங்களை கொண்டு நடவடிக்கை விட்டு இருக்குது. தயவு செய்து எங்களோட மக்கள் புரிஞ்சு கொள்ளுங்கோ, அரசியல்வாதிகளும் புரிஞ்சு கொள்ளுங்கோ. இனிமே தன்மானத்தோட வாழ்றதுக்கு வழியப்பா இருக்கும். நன்றி.